Welcome to Tamil Vlogs.
மறுபடியும் அந்த லைஃப் ஒரே ஒரு தடவை வராதா? எந்த கவலையும் இல்லாமல் திரிஞ்சுக்கிட்டு இருப்போம். லஞ்ச் டைமில் திருடி சாப்பிட்ற அந்த சாப்பாடு, 4 ஓ கிளாக்ல அடிக்கிற அந்த sound bell, last bench, first love, one side love, எவ்வளோ சண்டை போட்டாலும் விட்டு கொடுக்காத ஃப்ரெண்ட்ஸு, முட்டை மார்க் எடுத்துகிட்டு போய் அதை 10 மார்க் ஆக்கி வீட்டில் காமிச்சோம். பென்சிலில் கிறுக்கல், டெஸ்கில் அவளோட நேமு, ஓட்ட டவுசரு, பட்டா பேர். ஐயோ, இது எல்லாத்தையும் நான் மிஸ் பண்ணுறேன்.
Welcome to Tamil Vlogs. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா, சாரி, வரத்துக்கு முன்னாடி ஒரு இது வந்து சொல்லிடலாம். அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கலா, ஹாப்பி பொங்கலா?
ஹாப்பி கருநாள்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஹாப்பி கருநாள் இல்ல, ஹாப்பி பொங்கல். பொங்கல் அன்னைக்கு நம்மளால வீடியோ போட முடியல, கடையில கொஞ்சம் வேலை, அதனால வீடியோ போட முடியல. அதனால எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் அண்ட் ஹாப்பி கருநாள். எல்லாரும் வீட்டுல போய் கறி கிரி ஆக்கி சாப்பிட்டு சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. அதை முன்னிட்டு இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, நாங்க சின்ன வயசுல எங்க ஸ்கூல்ல படிச்ச ஞாபகம் வந்துருச்சு. ரோட்டை கிராஸ் பண்ணும்போது எங்க ஸ்கூலை பார்த்தோம், அதனால ஸ்கூலுக்கு வந்துட்டோம். இப்போ உள்ளார போயிட்டு நம்மளோட பழைய நினைவுகள், மெமரிஸ் எல்லாம் எடுத்து பார்க்கலாம்.
கேட்ட பாத்தாலே பயமா இருக்கே. இதான் மாப்பிள நீங்க கேட்ட வேட்டையாபுரம் அரண்மனை பார்த்தாச்சுல, இப்படி ஊருக்கு போங்க.
கையெடுங்க.
ஏன் சைக்கிள போறேன்றீங்களா?
உள்ள வாங்க.
எங்க மாப்பிள?
ஷ வாங்க உள்ள போலாம்.
நான் உள்ள வரமாட்டேன் சொன்னா மாப்பிள, நான் அங்கேயே உள்ள வரமாட்டேன்னு சத்தியம் பண்ணி தான் கூட வந்திருக்கேன். அதே மீறி ஒரு பெரிய மனுஷனை கட்டாயப்படுத்தி உள்ள எடுத்துட்டு போறது அவ்வளவு நல்லது மாப்பிள.
சொல்லி கூப்பிட்டா நீ வரமாட்டே, சொல்லாம இழுத்து.
அண்ணே, நம்ம ஸ்கூல் ஒரு சுத்தி பார்த்துக்கிட்டுமா?
டேய், என்னடா புதுசா கேக்குற? உங்க ஸ்கூல்டா, போய் பாருடா.
இதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் ரூமு. இதுக்கு பக்கத்தாண்டியே நாங்க ஒன்னாவதுல இருந்து இங்க ஒன்னாவது இங்க தான் படிச்சோம். அதோட மெமரிஸ் இப்பெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா டைல்ஸ் போட்டாங்க. இதெல்லாம் நம்மளா இருக்கும்போதுல இல்ல தானே டைல்ஸ் எல்லாம்.
இங்கதான் நாங்கெல்லாம் உட்காந்துட்டு
ஆனா இந்த காரெல்லாம் இருந்தது. இந்த இடத்துல கொக்கோ விளையாட்டு விளையாண்டுட்டு இருந்தோம்.
இல்லைன்னா பாக்ஸ் கேரம் போர்டு விளையாண்டுட்டு இருப்போம். இதே
அப்புறம் இது நாலாவதா மறந்தே போயிடுச்சு. இதுல நம்ம எழுதின பேர்லாம் இல்ல போல.
நல்லா சுண்ணாம்பு அடிச்சாங்க.
இந்த இடத்துல வந்து சாப்பிடறதுக்காக ஒரு வீடு ஒண்ணு இருந்தது, ஆனா அது இப்ப இல்ல.
சத்துணவு பண்ணிருக்கீங்க. அதுலதான் நாங்க 7வது வரைக்கும் படிச்சோம். ஆனா இடிச்சு தள்ளிட்டாங்க.
அந்த இடத்துலயுமே நாங்க மீன் விளையாட்டு விளையாண்டுட்டு இருப்போம். செம்ம என்ஜாய்மெண்டா இருந்தது.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு.
அதுதான் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஸ்கூலோட பார்க்கிங்.
இங்கதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா சாப்பிட்டு நாங்க எல்லாம் கை கழுவுவோம்.
ஆமா,
கை கழுவுறது
இதுல நாங்க தான் கழுவுவோம். இருந்தாலும் அடிச்சு தட்டு
அவசரமா தண்ணி குடிக்க வந்தோம்னா வச்சுங்களேன், நாங்களாம் சின்ன வயசுல என்ன பண்ணுவோம்னா இப்படி குடிக்க மாட்டோம், பைப்புக்குள்ள வாயை விட்டே குடிச்சிருவோம்.
அப்படியே படிச்சு கொடுத்துருவோம்.
ఛీ! ఎందుకులే నీకు ఏ.
அது வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி நம்ம படிக்கும்போது நம்ம பாத்ரூம் இதுவா தான் இருந்தது. இதுதான் ஆண்கள் பாத்ரூம். இப்ப அப்படியே மாத்திட்டாங்க போல.
ஏன்னா போறதுக்கு சங்கடமா இருந்துச்சு, அதனால மாத்திட்டாங்க.
இந்த டேபு இது எல்லாமே புதுசு.
ஆனா இருந்தாலும் நாங்க பாத்ரூம்ல போய் திட்ட அடிக்க மாட்டோம், நாங்க போய் தான் திட்ட அடிப்போம்.
அங்க போய் தான் ஒண்ணு வெளில போனா தான் யூரின் போன மாதிரி இருக்கும்.
அங்கதான் ஓட இருந்துச்சு. இப்பதான் செவுரு கட்டிக்கிறாங்க. ரிங் பால் விளையாடுவோம், எல்லாமே விளையாண்டுட்டு இருந்தோம்.
கொக்கோ விளையாடுவோம், கல் எடுத்து அடுத்த மாட்டையை உடைப்போம், எல்லா வேலையுமே பண்ணுவோம்.
அவ்வளவுதான்.
அன்பு பைய பொட்ட மடப்பானம் பண்றான், அதெல்லாம் புட்டுக்கும். படிப்பை தவிர மத்தபடி நான் தாண்டா வசதி. வசதி மட்டுமா? நீ சோக்கா இருக்க ஜீவா, ஏண்டா பக்கடா? நீ யாரு? நீ நீச்சல் அடிப்ப ரெண்டு.
அப்ப தனியார் ஸ்கூல்லாம் தண்ணி வருமா?
தனியார் ஸ்கூல்ல டேங்க் வச்சிருப்பாங்க.
இந்த இடத்துல தான்
இங்கெல்லாம் கால் உடஞ்சி போச்சுன்னா இங்க வந்து உட்காந்துட்டு உட்காந்துருப்போம்.
யாரே சொல்றான், என்னையே சொல்றான். காலைல புண்ணாக்கிட்டு இங்க வந்து உக்காந்திக்குவேன். அப்பதான் அந்த டைம்லனாச்சும் இங்க ஸ்கூல்ல கட்டடிக்க முடியும்ல, அதனால.
ஆனா டீச்சர் தான் இருப்பாங்க, ஆனா இங்க தான் உட்காந்துருப்போம். ஆனா டீச்சர் ஒன்றும் தெரியாது.
ஆனா இந்த மரம் வந்து நம்ம இருக்கும்போது இல்லதானே,
இந்த மாதிரி நாம இருக்கும்போது சின்ன கண்ணுக்குட்டி மாரி இருந்தது. இப்ப என்னமோ ஆலமரம் மாரி பெருசா நிக்குது.
ரொம்ப இனிக்குது.
இருந்தாலும் எங்க வாழ்க்கையில சுப்பு சார் மட்டும் மறக்கவே மாட்டோம்.
நக்கி பாரு கணபதி சாரு. இப்ப
இங்கதான் உட்காந்துருப்போம். இங்க உட்காந்துட்டா காலையில 8 மணிக்கு இல்ல 7 மணிக்கே வந்துரும். இங்க இருந்து அங்க தாவும், அங்க இருந்து இங்க தாவும்.
அதுவும் அதோட இன்னொரு ஹைலைட் என்னன்னா, இங்க உட்காந்துக்கிட்டு நீங்க ஹெச்எம்எஸ் வருவாங்களா, இன்னைக்கு லீவ் போட்டுருவாங்களான்னு சாமியெல்லாம் வேண்டுவோம்.
சாமியெல்லாம் வேண்டுவோம், அல்லாவை கும்பிடுவோம். நாங்க வரக்கூடாது வரக்கூடாதுன்னு லீவெல்லாம் கேட்போம்.
ஒரு சில நாள் வந்துருவாங்க, ஒரு சில நாள் ஆனா வரமாட்டாங்க. வராத போது சந்தோஷமா இருக்கும். அப்புறம் இன்னும்
ஆனா இருந்தாலும் அந்த வாழ்க்கை இப்ப கிடைக்கல எங்களுக்கு.
இதுல இருந்து அதுக்கு தாவி விளையாடுறது, இங்க இருந்து அதுக்கு தாவி பல்ல உடைச்சிக்கிறது, நானே எவனும் இங்க அடிபட்டுக்கிட்டது.
அந்த ரூம் கட்டிட்டு இருக்கும் போது புளி இருக்கும், அந்த புளி தாண்டி தாண்டி விளையாண்டு இருப்போம்.
ஆனா உண்மையிலுமே இந்த டேங்கர்லாம் பயங்கரமா ஜில்லுன்னு இருக்கும்டா. எதுக்கு வட்டம் போட்டு வச்சிருக்காங்கன்னு தான் தெரியலையே.
இருந்தாலும் மெத்தைக்கு வந்தோம்னா இதுல உட்காந்துனா சட்டை சுத்திட்டே போவோம், நேரா கீழே போவோம்.
ஆமா, அதே மாதிரி ஒரு படியெல்லாம் ஏறிலாம் வரமாட்டோம், 3 படிக்கு ஜம்ப் பண்ணி அதுக்கப்புறமேட்டு தான் மேலேயே வருவோம்.
ஆமா,
இந்த படம் எல்லாம் பூரா புதுசா போட்டிருப்பாங்க போல. இது வந்து 7th ரூம்பா 8th.
8th இந்த கிளாஸுக்கு தான் நாங்க அடிச்சுக்கிட்டோம். என்னை வெளியில தூக்கி வெளியே வச்சுட்டானுங்க, ஈட்டி குடுத்தே அமைச்சிட்டானுங்க. என்னெல்லாம்
இது வந்து லேப் ஆட்டுது.
லேபு
இங்க பாருடா, பிரவீன் MBA school தான் கிடைச்சது ஆட்டுது.
லேபு
லவ் லவ் இது எழுதி போடுறது.
ஐயோ ஐயோ.
செவுரு ஏரியா நாங்க தானே குதிச்சுக்குவோம்.
ஜாலியான மெமரிஸ். அப்புறம் இங்க கீழே பார்த்தோம்னா அதான் எதனா ஒன்று பேனா அவங்க போட்டுறது, எகிரி கீழே குதிக்கிறது, குதிச்சுட்டு திரும்ப வந்து எடுக்கிறது. இதெல்லாம் ஒரு ஜாலியான லைஃப்டா.
இருந்தாலும் நாங்கெல்லாம் பார்க்க போனா மெயின் கேட்டால ஏற மாட்டோம். இந்த செவருலாம் அப்புறம் இதுலயே பூந்து வருவோம், இதுலயே போயிருவோம்.
ஆமா, நாம படிக்கும் போதெல்லாம் அதெல்லாம் இல்லை தானே, அது எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இப்பதான் இருக்கு. ஓ, ஸ்கூலே பெருசாயிடுச்சு உன.
ஸ்கூலே பெருசாகல, இங்க இருந்து புதர்லாம்.
ஓ, அப்பெல்லாம் வந்துட்டு உண்மையாலுமே எப்படா அந்த ஸ்கூல்ல கட்டடிச்சு எங்கேயாவது சுத்தலாம்னு சொல்லி தோணும். ஆனா இப்பெல்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா திரும்ப நமக்கு அந்த லைஃப் கிடைக்குமான்னு சொல்லி ஏங்குறோம்ல.
ஆமாங்கப்பா, அதே மாதிரி கிடைக்கும்.
அதெல்லாம் எங்க கிடைக்க போகுது இதுக்கு மேல?
என்னையெல்லாம் மறுபடியும் ஒன்னா சேர்த்துக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல, அழுகையா வந்துடும் டெய்லியும்.
ஒன்னாவதுலயே வச்சிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, பல வருஷம் கூட சந்தோஷமா இருக்கலாம். ஆனா இப்பதான்
ஜாலியா கொடுக்குற நோட்டு, கவர்மெண்ட்ல கொடுக்குற நோட்டெல்லாம் டர்ரு டர்ருன்னு கிழிச்சு ராக்கெட் விட்டுக்கிட்டு பட்டாசு வெடிச்சிட்டு இருப்போம்.
அதெல்லாம் ஒரு நினைவுகள், அது திரும்ப அது வராது. ஆனா அந்த மாதிரி இருந்திருந்தா வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை, சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டுக்கு காசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, எந்த ஒரு டிப்ரெஷனும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம்.
அப்பயே என்ன பண்ணிட்டாங்க.
பாத்துக்கலாம், கன்ஃபார்மா நடக்கணும்னு வேண்டுறேன். நான் கும்பிட்ற அல்லா சாமியில இருந்து எல்லா சாமி வரைக்கும் வேண்டுறேன். பார்ப்போம்.
அப்போ.